Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு செம்ம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதிக்கு வந்து மனசே கேட்கலங்கிறனால பாரதி வீட்டுக்கே வந்து கிளம்பி வந்துட்டாங்கன்னே சொல்லலாம். தமிழ்கிட்ட வந்து மனசு விட்டு பேசுகிறாங்க. அந்த சமயத்தில் தமிழ் வந்து ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு அதிரடியாக கேள்வி கேட்குறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்கும் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி வந்து ரொம்ப கவலையோடு இருக்காங்க. சின்ன பசங்க அவங்களுக்குள்ளே வந்து சண்டை இருந்துச்சுன்னா நான் வந்து தலையிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாவம் அந்த பையன், அவனை பார்த்தாலே வந்து எவ்வளோ தூரம் வந்து எனக்கு மனசு வருத்தமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக அவங்க ஃப்ரெண்டு வந்துடுறாங்க. மித்ரா, எதுக்காக வந்து நீ தேவையில்லாமல் இதெல்லாம் போட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க, இப்போ தான் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, நிம்மதியாக இருக்க வேண்டியதானே, வா சாப்பிடலாம் அப்படின்னு, நீ சாப்பிடு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை எனக்கு வந்து கவலையாக இருக்குது அப்படின்றப்ப, என்றைக்கு நான் உன்னை விட்டுட்டு தனியாக சாப்பிட்ருக்கேன் அப்படிங்கிறப்ப, இல்லை மித்ரா நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போனோன்னே இந்த பக்கம் ஆதி வந்து கேட்குறாங்க, ஆமாம் உனக்கு வந்து அந்த ஆதித்யா குட்டி பையன் வீடு தெரியுமா, அவங்க அம்மா கிட்டேயும் அவங்ககிட்டையும் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறப்ப, எனக்கு தெரியாது, ஆனால் மிஸ்ஸுக்கு தெரியும், அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் கண்டுபிடிச்சிடலாம்ல அப்படின்னு சொன்னோன்னே, இதுவும் நல்ல யோசனை தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாப் உடனே கிளம்பி போகலான்னு அட்ரஸை தேடி கண்டுபிடிச்சிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் சுற்றி முற்றி தேடி பார்க்குறாங்க. பார்த்தா இங்கே என்னென்னா கரெக்டாக பாரதியோட கார் வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுருப்பாங்க ஆதி. அந்த காரை வந்து கண்டுபிடிச்சிட்டு சரி நான் வந்து வாசலில் யாராவது வராங்களான்னு ஆதி வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து வீட்டுக்குள்ளே வந்து பாரதி கோவமாக வந்து கதவை சாத்திக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஆதித்யா வந்து நடந்த வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் பாட்டியும் சரி இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மாவும் போய் கேட்குறாங்க, என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப, என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் தான் இப்படி நடந்துச்சு, முடிஞ்சிச்சுன்னு நினச்சது இப்படி தொடருதே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, ஆதியை பார்த்தியா அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாம் ஆமாம் அவன் பேசினானா அவனுக்கு ஞாபகம் இருந்துச்சா, அவனுக்கு யாரையும் எதுவுமே தெரியலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னானே. இங்கே பாரு, ஒரு விஷயம் வந்து பாட்டி அலமேலு பாட்டி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு விஷயம் வந்து உன்னை தேடி வருதுன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து யாராலையும் வந்து தடுத்து நிப்பாட்ட முடியாது, உங்கள் ரெண்டு பேருக்கு போட்ட முடிச்சு கடவுள் முடிச்சு வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து யாராலையும் பிரிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இப்போ என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப, நிச்சயமாக உன்னை தேடி ஆதி வருவான் அப்படிங்கிறப்ப, ஏய் அதெல்லாம் வர வாய்ப்பே கிடையாது, என்ன விளாட்றீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து இந்த பக்கம் ஆதி வந்து வீட்டுக்குள்ளே வந்து செம மாசாக வராங்க. ஆதியை பார்த்தோன்னே இந்த பக்கம் தமிழும் சரி இருக்கிற எல்லாருமே ஆச்சரியத்தோட அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. ஒருவேளை ஆதிக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சு வந்திருக்கிறத மாதிரி வந்து அப்படியே வந்து நின்று இருக்காப்புல. உடனே அப்போ தான் வந்து அவங்க தம்பி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து அவர் ரொம்ப வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு, இந்த மாதிரி செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதான் அவங்கக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டு 4 திட்டு வாங்கிட்டு போனால் தான் அவருக்கு மனசாருமா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் எதுவுமே வந்து பாரதி பேசாமல் இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து ஏங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க, யாருமே இங்கே வந்து வேணும்ன்ட்டு தெரிஞ்சு எந்த ஒரு தப்பும் செய்கிறதில்ல, தெரியாமல் செஞ்சதுக்கு என்றைக்குமே வந்து மன்னிப்பு இருக்குது, ஏன் அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவசரப்பட்டு எல்லாரும் ஒரு விஷயத்த வந்து பண்ணிடுறோம் தவிர மற்றபடி அதுக்காக வந்து எல்லோரும் காலம் பூரா வருத்தப்பட்டுட்டு தான் இருப்பாங்க நான் செஞ்சது தப்பு, ஆதித்யா வந்து எங்கே இருக்கான், அவன்கிட்ட கேட்கணும் மன்னிப்பு அப்படிங்கிறப்ப அவன் தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப பரவாயில்ல தூங்கட்டும், நான் வந்து மன்னிப்பு கேட்டதா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து இந்த பக்கம் முட்டி போட்டுட்டு வந்து ஆதி வந்து தமிழ்கிட்ட வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி, பாப்பா உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் வந்து எல்லாரும் வந்து ரொம்ப தமிழும் சரி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு என்ன பேசுகிறேன்னு தெரில, எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு வந்து டேரெக்டாகவே கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க ஆதி கிட்டக்க. அடுத்தது அப்பான்னு சொல்லிடுற போகிறா, அதுக்குள்ளே வந்து எப்படியாவது தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி சத்தம் போடுறாங்க. இனிமேல் வந்து நீ தேவையில்லாதெல்லாம் பேசக்கூடாது, முதல்ல உள்ளே போ. இல்லைம்மா நான் என்ன விஷயம்னு கேட்க வரேன்னு உனக்கு தெரியுதுல, எல்லாம் தெரியுது, முதல்ல கிளம்பி உள்ளே போய் தூங்கு, தம்பி கூட இரு அப்படிங்கிற மாதிரி சத்தம் போட்டு அனுப்பி விட்டுறாங்க தமிழை. உடனே வந்து ஆதி வந்து சரி நான் கிளம்புறேங்க, ஆனால் நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து நான் வந்ததும் நீங்கள் ஒரு வார்த்தை கூட பேசலைன்னா எவ்வளோ தூரம் வந்து மொத்த குடும்பமும் வருத்தப்படுறீங்கிறத என்னால் புரிஞ்சிக்க முடியுதுன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஆதி போகிறப்போ மனசை தொட்டுக்கிட்டு ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பாரதி வந்து செம கோவத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். அதோட முடியுது.